தன்னோட 4 பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், நாலா பக்கமும் ஓடி ஓடி உழைச்சு தேஞ்சு போன ஒரு மனிதர் தாங்க அம்மையப்ப முதலியார். இவர் தாங்க இந்த குடும்பத்தோட தலைவர். குடும்ப தலைவியின் பெயர் கோதாவரி. கோதாவரி கணவரின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து குடும்பத்தையும் சமையற்கட்டையும் கட்டி காக்கும் கெட்டிக்காரி தான் இந்த கோதாவரி. இவருடைய பெயர் தான் கண்ணம்மா. அம்மையப்ப முதலியாரின் திருமணத்திற்கு முன்பே இந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்தவர் தான் இவர். மிடுக்கா துடுக்கா படபட வேலையும் லொடலொட பேச்சும் மொத்தமாக இந்த வீட்டின் கலகலப்பே கண்ணம்மா மட்டும்தான். அம்மையப்ப முதலியாருக்கு 4 பிள்ளைகள். மூத்த மகன் சிதம்பரம் பெரிய வேலையில் இருந்தாலும் தந்தையிடமே கொடுத்த பணத்தை வட்டியோடு திரும்பி கேட்கும் பாசக்காரன். இரண்டாவது மகன் சிவா. சிதம்பரத்தின் பட்டப்படிப்பிற்காக தன்னுடைய படிப்பை தியாகம் செய்தவர் தான் இந்த சிவா. மாதம் 525 ரூபாய் சம்பளம் வாங்கும் ஒரு சராசரி தொழிலாளி தான் இந்த சிவா. மூன்றாவது மகன் பாரதி. 12ஆம் வகுப்பு தேர்வில் பலமுறை எழுதியும் வருடங்கள் மட்டுமே பாஸ் ஆனது. பாரதி இன்னும் தேர்ச்சி பெறவில்லை. அம்மையப்ப முதலியாரின் செல்ல மகள் சரோஜினி இளமை ததும்பும் இளவரசி. தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை புரிந்து கொள்ளாமல் தாய் தந்தையரின் பேச்சை மதிக்காமல் தாயிடமே சொல்லிவிட்டு தான் காதலித்த பீட்டரை சர்ச்சில் மோதிரம் மாற்றி திருமணம் செய்து கொண்டவள். மூத்த மருமகள் உமா. சிதம்பரத்தின் மனைவியான இவள் இந்த வீட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும் சாலக்காரி தான் இவள். இரண்டாவது மகன் சிவாவிற்கும் திருமணமாகி புது மனைவி வந்தாச்சு. கர்ப்பிணியான உமா முதல் குழந்தை பிறக்கிறதுக்காக தன்னோட தாய் வீட்டுக்கு போயிடுறாங்க. சிதம்பரத்தின் மாத வருமானம் 1725 ரூபாய். இந்த குடும்பத்திலேயே அதிகமா சம்பாதிக்கிறது இவர் தான். அதுல இருந்து 400 ரூபாய் குடும்ப செலவுக்காக அவங்க அப்பா கிட்ட கொடுப்பாரு. மனைவியும் ஊருக்கு போயிட்டதுனால 400 ரூபாய் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு கொஸ்டின் பண்றாரு. அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, நீ 400 ரூபாயும் கொடுக்கவே வேண்டாம், நீ ஒரு பைசா கூட கொடுக்க வேண்டாம், பெத்த கடனுக்காக நானே உனக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கதான் அப்பாவுக்கும் மகனுக்கும் பெரிய சண்டையாயிடுறது. அவங்க பையன்கிட்ட இவ்வளவு தூரம் பேசுறியே, உனக்காக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன், சிவாவை படிக்க வச்சிருந்தா நல்லா படிச்சிருப்பான், ஆனா நீ படிக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவனோட படிப்பை நிறுத்தின, ஏன்னா 2 பேரை படிக்க வைக்கிற அளவுக்கு என்கிட்ட பைசா இல்லை, இவ்வளவு கஷ்டப்பட்ட உன் அப்பனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது அப்படின்னு மாத்தி மாத்தி 2 பேருமே சண்டை போட்டுக்குவாங்க. கடைசியில அம்மையப்ப முதலியார் என்ன சொல்வாருன்னா, வீட்டை விட்டு வெளியில போடா நான் ஏன் பையனை பார்த்து சொல்ல, பையனும் அவங்க அப்பாவை பார்த்து, உன் பொண்ணு கல்யாணத்துக்கு கொடுத்த 18,000 ரூபாய் பணத்தை வட்டியோட திருப்பி கொடு, நான் அந்த வீட்டை விட்டு வெளியில போறேன்னு மகனும் சொல்ல, வீட்டுக்கு நடுவுல ஒரு கோட்டை கிழிச்சு வீட்டை ரெண்டா பிரிச்சிடுறாங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள என் தலையை அடமானம் வச்சாவது உங்க பணத்தை கொடுத்துறேன் சார் அப்படின்னு தான் பையன்கிட்டயே சொல்லுவாரு.
சரோஜினிக்கு நல்ல இடத்துல இருந்து தான் மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க. சரோஜினி பீட்டரை லவ் பண்ணுறதுனால அவங்க கல்யாணத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருவாங்க. அவங்க வீட்டில் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க. எந்த வீட்டில் மாப்பிள்ளை பார்த்தாங்களோ அதே வீட்டில் ஒரு பொண்ணும் இருக்கும். அந்த பொண்ணை தான் அம்மையப்ப முதலியார் தன்னோட ரெண்டாவது பையனுக்கு, அதாவது சிவாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாரு. ரெண்டாவது மருமகளோட பேரு தான் வசந்தா. வசந்தா BA வரைக்கும் படிச்சிருப்பாங்க. அதனால சிவா தன்னோட தம்பி பாரதிக்கு படிப்பு சொல்லி கொடுக்க சொல்லுவாங்க. அதனால நிறைய நேரம் சிவா வேலையை விட்டு வரும்போது கூட அவங்க உட்கார்ந்து அவங்களோட தம்பிக்கு பாரதிக்கு, சிவாவோட தம்பி பாரதிக்கு படிப்பு சொல்லி கொடுக்கறதுனால அவங்க சந்தோஷமா இருக்க முடியலைன்னு அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். புதுசா கல்யாணம் ஆகி நம்ம சந்தோஷமா இருக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தத்துல தன்னோட கணவரை புரிஞ்சுக்காம அவங்க அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. சரோஜினியும் தான் காதலிச்ச பீட்டரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த வீட்டுல போயிட்டு இவங்க இவங்களோட இஷ்டத்துக்கு இவங்களோட அலுவலக நேரம் போக மீதி நேரத்துல வெளியிலேயே கூட வேலை செய்யறவங்களோட அதிக நேரத்தை செலவிடுவாங்க. அது வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. சரோஜினியோட மாமனாருக்கு முக்கியமா இதுல கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. பீட்டர் வீட்டுல இல்லாத நேரத்துல கூட சரோஜினி ஆபீஸ்ல கூட வேலை பார்க்கறவங்களோட ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டிக்குன்னு வெளியில போய்கிட்டு இருப்பாங்க அடிக்கடி. பீட்டரும் எவ்வளவோ சொல்லி பார்ப்பாரு. சரோஜினி இப்படி வெளியில சுத்துறது தான் சுதந்திரம், தன்னோட அம்மா வீட்டுல கிடைக்காத சுதந்திரம் இங்கேயாவது கிடைக்கும்னு வந்தேன், இங்கேயும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர் கூட சண்டை போட்டுட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. வீட்டுக்கு குழந்தையோட திரும்பி வர்ற உமாவுக்கு வீடு ரெண்டா பிரிஞ்சு எல்லாம் குடும்பமே சிதறி கிடக்கிறத பார்த்து ரொம்பவே நொந்து போறாங்க. எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி அந்த குடும்பத்தையே ஒன்னா சேர்க்கிறாங்க. சரோஜினியோட மாமனார் கிட்ட போய் பேசுவாங்க. அவரை வீட்டுக்கு வரவழைச்சு தன்னோட மருமகளை தான் வீட்டுக்கு கூப்பிடுற மாதிரி செய்வாங்க. அதே போல சிவாவுக்கும் எல்லாருமே புத்திமதி சொல்லி தன்னோட மனைவிய கூட்டிட்டு வர சொல்லுவாங்க. வசந்தாவுக்கு ஏற்கனவே அவங்க அப்பா புத்திமதி சொல்லி புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பாரு. வசந்தா பெட்டியை தூக்கிட்டு தன்னோட புருஷன் வீட்டுக்கு கிளம்புவாங்க. கிளம்பி வெளியில வந்து பார்த்தா தன்னோட கணவர் வெளியில நின்னுக்கிட்டு இருப்பாரு. இப்போ வேலை ரொம்ப சுலபமா முடிஞ்சிரும். ரெண்டு பேருமே சேர்ந்துருவாங்க. உமாவோட முயற்சியினால சரோஜினியும் பீட்டரோட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் என்னங்க, எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் என்னன்னா பாரதி இந்த வருஷத்துல +2ல தேர்ச்சி ஆயிடுவாரு. கதை என்னவோ சுருக்கமா முடிஞ்சிரும். ஆனா இதை சினிமாவா பார்க்கும்போது அதுல வர்ற டயலாக்ஸும் நடிப்பும் பாக்குறவங்களோட மனசுல வாவ் வேற லெவல் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சொல்ல வைக்கும். மொத்தமா சொல்ல போனா எக்காலத்துக்கும் பொருத்தமான ஒரு சராசரி நடுத்தர குடும்பத்தின் கதைன்னு சொல்லலாங்க. இந்த படத்துல எல்லாரோட நடிப்புமே ரொம்பவே யதார்த்தமா இருக்கும். இதுல வர்ற வசனங்கள் எல்லாமே எல்லாருக்குமே ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். பழைய பஞ்சாங்கம்தான், ஆனா குடும்பம்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத நம்மளுக்கு எடுத்துக்காட்டும். படம் என்னவோ பழைய சோறு தான், ஆனா மனசை சுத்தப்படுத்தும். இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு பார்க்க உட்கார்ந்தீங்கன்னா படம் முடியும் போது இதெல்லவோ படம் அப்படின்னு சொல்ல வைக்குங்க கண்டிப்பா.